ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. சத்துணவு வேலைக்கான இன்டர்வியூ லெட்டர் வந்துருச்சா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எப்போ இன்டர்வியூ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சில மாவட்டங்களில் சத்துணவு வேலை வாய்ப்புக்கான இன்டர்வியூ நடந்துட்டுருக்கு. அண்ட் நாளைக்கு சத்துணவு வேலைக்கான இன்டர்வியூ எங்கே நடக்குதுன்னா திருவாரூர் மாவட்டத்தில் நடக்குது. இது அஃபிஷியலாக வந்த தகவல். மே 24, 2025இல் திருவாரூர் மாவட்டத்தில் சத்துணவு வேலைக்கான இன்டர்வியூ நடக்குது. இது வந்து சத்துணவு உதவியாளர் பணிக்கான இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாளைக்கு இன்டர்வியூக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுட்டு போங்க. எந்த மாதிரியான கொஷின்ஸ் உங்களை வந்து கேட்பாங்க, இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த சத்துணவு திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. சத்துணவு திட்டத்தினுடைய நோக்கம் என்ன, எதுக்காக இந்த திட்டத்தை ஆரம்பித்தாங்க, முதல்ல எங்கே ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? சத்துணவு திட்டம் அப்படிங்கிறது சத்தான உணவு திட்டம். 1982இல் நம்ம தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. இது வந்து ஸ்கூலில் வந்து படிக்கக்கூடிய பிள்ளைங்களுடைய ஸ்ட்ரென்த்தை அதிகரிக்கணும், நிறைய மாணவர்கள் வந்து பள்ளிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த திட்டத்தையே கொண்டு வந்தாங்க. அதே நேரத்தில் குழந்தைங்க வந்து ஊட்டச்சத்தோடு வந்து இருக்கணும், ஊட்டச்சத்தினுடைய அளவை அவங்களுக்கு வந்து மேம்படுத்தணும். எப்படி வந்து அங்கன்வாடியில் ஊட்டச்சத்துக்கு கான்சன்ட்ரேஷன் கொடுக்குறாங்களோ அதே போல் ஸ்கூல்லையும் பிள்ளைங்க சாப்பிட்டா தான் நல்லா படிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து பசி எடுக்கிற பிள்ளைங்க, நோய்வாய்ப்பட்ட பிள்ளைங்க அப்படின்னா அவங்களால வந்து நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள், சிறப்பு பயிற்சி மையங்கள், மதராசாக்கள், அப்புறம் சர்வ சிக்ஷா அபியான் கீழே செயல்படக்கூடிய மக்தாப்களில் 10ஆம் வகுப்பு வரையிலான தொடக்க மற்றும் உயர்நிலை வகுப்புகளில் பயிலக்கூடிய குழந்தைங்களுக்கு சூடான சமைத்த மதிய உணவு இலவசமாகவே வழங்குறாங்க. இந்த திட்டத்துடைய நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமான தொடக்க கல்வி, அந்த நோக்கத்தில் தான் மாணவருடைய சேர்க்கையை முழு அளவில் அதிகரிக்கணும், பள்ளி இடைநிற்றல் விகிதங்களை குறைக்கணும்னு சொல்லிட்டு இந்த சத்துணவை வழங்குறாங்க. அதே போல் குறைவான உணவு மற்றும் ஊட்டச்சத்து குறைவான குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து வழங்குறது, பின்தங்கிய நிலையில் உள்ள குழந்தைங்களை தவறாமல் பள்ளிக்கு செல்ல ஊக்குவிக்கிறது, முறையான கல்வியை பெற அவங்களுக்கு உதவுறது, இதெல்லாம் இந்த திட்டத்தினுடைய நோக்கங்கள். அதே போல் பெண்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அவங்களுக்கான ஒரு அதிகாரம் கொடுக்கறதும் இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக இருக்குது. இந்த திட்டத்தினுடைய முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னா, 5 to 9 வயசு உள்ள தொடக்கப்பள்ளி குழந்தைங்களுக்கு, அப்புறம் 10 to 15 வயசுக்குட்பட்ட உயர்நிலை பள்ளி குழந்தைங்களுக்கும் வாரத்தில் 5 நாளுக்கு, அதாவது ஒரு வருஷத்தில் 220 நாள் பள்ளி வளாகத்திலேயே சூடான சத்தான கலவை சாதம் மசாலா முட்டையோட வழங்கப்படுது. 15 மாவட்டங்களில் உள்ள தேசிய குழந்தை தொழிலாளர் திட்ட சிறப்பு பள்ளிகளில் சேர்க்கப்பட்டுள்ள குழந்தைங்களுக்கு ஒரு வருஷத்தில் 312 நாட்களுக்கு சூடான சத்தான கலவை சாதம் மசாலா முட்டையோட கொடுக்குறாங்க. தொடக்கப்பள்ளி குழந்தைங்களுக்கு 1வதுலேருந்து 5வது வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஒரு பள்ளி நாளுக்கு ஒரு குழந்தைக்கு அரிசி அப்படின்னா வந்து 100 கிராம் அல்லது உயர்நிலை பள்ளி குழந்தைக்கு, அதாவது 6வதுலேருந்து 10வது படிக்கக்கூடிய உயர்நிலை பள்ளி குழந்தைக்கு ஒரு நாளைக்கு 150 கிராம் வந்து வழங்கப்படுது. அனைத்து 5 வேலை நாட்கள்லையுமே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் எல்லா குழந்தைங்களுக்கும் முட்டை கொடுக்குறாங்க.
திருட்டு மற்றும் பழுதடைகிறதை தடுக்கிறதுக்காக வாரத்துடைய ஒவ்வொரு நாளும் முட்டைகளுக்கு வண்ணங்களில் தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லிட்டு முத்திரையும் இடப்பட்டிருக்கு. முட்டை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு 100 கிராம் எடையுள்ள வாழைப்பழத்தை கொடுக்குறாங்க. இன்றைய குழந்தைங்களுக்கு தேவைப்படக்கூடிய புரதம், வைட்டமின்கள் மற்றும் கலோரிகளை கருத்தில் கொண்டு 20 கிராம் கருப்பு கொண்ட கடலை அல்லது பச்சை பயிரை குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. எல்லா வெள்ளிக்கிழமைகளையும் 20 கிராம் வேக வச்ச உருளைக்கிழங்கு மாவுச்சத்து தேவைக்கு வந்து துணை புரியுதுன்னு சொல்கிறாங்க. குழந்தைகளிடையே அயோடின் மற்றும் இரும்புச்சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்கிறதுக்காக சுகாதார தலையீடு திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் 2 முறை செறிவூட்டப்பட்ட உப்பு சமையலுக்கு பயன்படுத்தப்படுது. இது குழந்தைகளுடைய அயோடின் குறைபாட்டை சீர் செஞ்சு முன்கழுத்து கழலை நோயை தடுக்குது. இருமுறை செறிவூட்டப்பட்ட வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் டி சத்துடன் கூடிய எண்ணெய் தினமும் சத்துணவில் பயன்படுத்தப்படுது. முக்கியமான தினங்களில் வெல்லம் மற்றும் நெய்யை பயன்படுத்தி குழந்தைகளுக்கு இனிப்பு பொங்கல் பரிமாறப்படுது. கலவை உணவுகள் அறிமுகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு ஊட்டச்சத்து தலையீடாக தான் 2013ஆம் ஆண்டில் சோதனை திட்டமாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு வட்டாரத்தில் 4 வகையான முட்டை மசாலாக்களோட 13 வகையான கலவை சாதம் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்த திட்டத்தோட வெற்றியை உறுதி செஞ்ச பிறகு 15/8/2014 இருந்து எல்லா மாவட்டங்கள்லையும் உள்ள மற்ற வட்டாரங்கள்லையும் பல்வகை கலவை சாத திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகை எண்ணிக்கை குறைத்திடும் வகையில் உள்ளூரில் கிடைக்கக்கூடிய இரும்புச்சத்து நிறைந்த காய்கறிகளான முருங்கைக்கீரை, பசலைக்கீரை அந்த மாதிரி கீரை வகைகளை குழந்தைகளுடைய ஆர்வம் மற்றும் சுவைக்கேற்ப மதிய உணவில் பயன்படுத்துறதுக்கு அனுமதி அளித்து சத்துணவு பணியாளர்கள் ஊக்குவிக்கப்பட்டாங்க. இப்போ திங்கக்கிழமை அப்படின்னா முதல் மற்றும் மூன்றாவது வார திங்கக்கிழமை அன்னைக்கு மிளகு முட்டையோட வெஜிடபிள் பிரியாணி, ரெண்டாவது மற்றும் நான்காவது வார திங்கக்கிழமையில வெங்காய தக்காளி மசாலா முட்டையுடன் சாம்பார் சாதம் பிசிபெல்லாபாத் மாதிரி போடுவாங்க. செவ்வாய்க்கிழமை முதல் மற்றும் மூன்றாவது வாரத்தில் தக்காளி மசாலா முட்டையோட தக்காளி போட்ட அந்த மசாலா முட்டையோட கருப்பு கொண்ட கண்டலை புலாவ் தருவாங்க. ரெண்டாவது மற்றும் நான்காவது வார செவ்வாய்க்கிழமைகளில் மிளகு முட்டையோட மீல் மேக்கர் மற்றும் வெஜிடபிள் ரைஸ் தருவாங்க. முதல் மற்றும் மூன்றாவது வார புதன்கிழமைக்கு மிளகு முட்டையோட தக்காளி சாதம், இரண்டாவது மற்றும் நான்காவது வார புதன்கிழமையில தக்காளி மசாலா முட்டையோட புளி சாதம், வியாழக்கிழமையில அந்த முதல் மூன்றாம் வார வியாழக்கிழமையில சாதம், சாம்பார் மற்றும் அவித்த முட்டை. இதுதான் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் போன ஸ்கூலில் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது மற்றும் நாலாவது வியாழக்கிழமையில எலுமிச்சை சாதம், சுண்டல், தக்காளி முட்டை சாப்பிடுவாங்க. வெள்ளிக்கிழமையில கருவேப்பிலை சாதம், மசாலா முட்டை மற்றும் மிளகாய் வறுத்த உருளைக்கிழங்கோட கீரை சாதம் கொடுப்பாங்க. ரெண்டாவது மற்றும் நாலாவது வெள்ளிக்கிழமையில வறுத்த உருளைக்கிழங்கோட சாதம், சாம்பார், அப்புறம் வேக வச்ச முட்டை. ஊட்டச்சத்துக்கான நெறிமுறைகள்லாம் வச்சுருக்காங்க. தொடக்கப்பள்ளி அப்படின்னா கலோரிகள் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு விதிமுறைப்படி 450 கலோரி, புரதம் வந்து 12 கிராம் கொடுக்கணும். மாநில அரசு ஏற்பாடு என்னென்னா கலோரி வந்து 557 கலோரி தொடக்கப்பள்ளிக்கு, புரதம் வந்து 18.92 கிராம்னு சொல்லியிருக்காங்க. இதுவே உயர்நிலை பள்ளியாக இருந்துச்சுன்னா மத்திய அரசு வந்து 700 கிராம் கொடுத்துருக்காங்க கலோரிகள், புரதம் வந்து 20 கிராம். மாநில அரசு ஏற்பாடு வந்து 735 கிராம்.
அதே போல் சத்துணவு திட்டத்தில் வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். சத்துணவு திட்ட பணியாளர்கள் அனைவருக்கும் சமையல் கலைஞரான தாமோதரன் தலைமையில் சென்னையை சேர்ந்த 20 சமையல் கலைஞர்கள் மூலமாக பல்வகை கலவை உணவுகளை தயாரிக்கிறதுக்கான பயிற்சி ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. சத்துணவு பணியாளருக்கு தமிழ் மொழியில் கையேடுகள் அச்சிடப்பட்டு விநியோகிக்கப்படுது. சமையல் உதவியாளர்களுக்கான ஒரு நாள் பயிற்சியில் உணவு பாதுகாப்பு முறைகள், தன் சுத்தம், உணவு தயாரிப்பு, ஆர்வம் ஏற்படுதல் போன்ற தலைப்புகளில் உணவு பாதுகாப்பு அலுவலர், மருத்துவர், தீயணைப்புத்துறையினர், எரிவாயு நிறுவனத்தினர் மற்றும் துறை அலுவலர்களால் வகுப்பு நடத்தப்படுது. ஸோ ப்ராப்பரான ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் உங்களை வந்து பணியில் வேலை செய்ய விடுவாங்க. உணவு தானிய மேலாண்மை எப்படின்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மூலமாக அரிசி, பருப்பு, எண்ணெய் மற்றும் உப்பு ஆகியவற்றை சத்துணவு மையங்களுடைய வாசலில் தரம் மற்றும் அளவை உறுதி செய்யும் வகையில் வழங்கப்படுது. தடங்களின்றி உணவை வழங்க சத்துணவு மைய அளவில் 45 நாட்கள் காப்பு இருப்பும் பராமரிக்கப்படுது. நிதி மேலாண்மை அப்படின்னு பார்த்தோன்னா, சத்துணவு அமைப்பாளர்கள் தங்கள் வங்கி கணக்கில் மின்னணு பண வர்த்தனை மூலமாக முன்பணமாக பெறப்பட்ட தொகையை பயன்படுத்தி உள்ளூர்லேயே காய்கறிகள் மற்றும் மளிகை பொருட்களை வாங்க அனுமதிக்கப்படுறாங்க. உணவு தயாரிப்பு செலவு, வேலை மற்றும் நிர்வாக கட்டணங்களை தவிர்த்து மத்திய அரசால் வழங்கப்படுது. இருப்பினும் குழந்தைகளுக்கு சத்தான உணவை வழங்கிட மாநில அரசினுடைய கட்டாய பங்கு 40% விட அதிகமாக வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் பார்த்துட்டு போகணும். ஆனால் அதிகமாக வந்து கேட்க மாட்டாங்க. தொடக்கப்பள்ளி 1 to 5க்கு வந்து ஒன்றிய அரசு, மாநில அரசு எவ்வளோ வந்து ஷேர் போடுறாங்க அப்படிங்கிறத வந்து கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ பங்களிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பங்களிப்பு என்னன்னு கொடுத்துருப்பாங்க. இதுவே 9th 10க்கு வந்து மாநில அரசோடைய 100% பங்களிப்பு தான். உள்கட்டமைப்பு வசதிகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய இருக்குது. கண்டிப்பாக இந்த வெப்சைட்லேருந்து நிறைய படிச்சுட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சத்துணவு உதவியாளர் பணிக்கு என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படிங்கிறத வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த வெப்சைட்டில் உள்ள தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். அதனால் இதை வந்து கண்டிப்பாக நாளைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்க படிச்சுட்டு போங்க. ஏற்கனவே நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அஃபிஷியலாக தெரியல. அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு யாரெல்லாம் சத்துணவு அமைப்பாளர் இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.